அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 5/8/2025 ஆடி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6 மணி. சூரிய லக்னம் கடகம். கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். எதிர்காலத்திற்கு திட்டமிட வேண்டியது ரொம்பவே நல்லது. பணியில் அதிகப்படியான சுமைகள் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை முறையாக முடிக்க சில சௌகரியங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். பணியிடத்தில் காணப்படும் பதட்டத்தை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தூக்கமின்மை காரணமாக முதுகுவலி ஏற்பட்டு இதனால் உங்களுக்கு கவலை உண்டாகலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்களின் மனநிலையின் மூலம் இது சாத்தியமாகும். உங்களுடைய நோக்கம் நிறைவேறக்கூடிய வகையிலான நல்ல ஒரு முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. மனதில் காணப்படும் உறுதி காரணமாக பணியில் முன்னிலையில் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று மேலதிகாரிகளின் கவனத்தை நீங்கள் ஈர்ப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசி இன்றைய நாளை சந்தோஷமாக கழிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் பணம் போதுமானதாக இருக்குது. பணத்தை உங்களுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்துவீங்க மற்றும் சேமிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியமாக இருப்பதாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் குறைவாக காணக்கூடிய ஒரு நாள். எந்த முயற்சி எடுத்தாலுமே அதனை குறித்த நேரத்தில் முடிப்பது சிறிது கடினமாக இருக்கும். பிறரிடம் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் பணி சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பிற்கான நல்ல பெயரை பெற முடியாத ஒரு சூழல் காணப்படலாம். உங்கள் துணையால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவது போல உணர்வீங்க. இந்த மாதிரியான உணர்வுகளை தவிர்த்து இன்றைய நாளை சந்தோஷமான ஒரு நாளாக ஆக்குங்கள். அதிகரிக்கும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக இன்று அதிகமாக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். உங்களுடைய தந்தையின் உடல்நலனுக்காக நீங்கள் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சற்று அனுகூலமற்ற ஒரு நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க இயலாத நிலை காணப்படும். இன்று பொறுமை அவசியம். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. சக பணியாளர்களுடனான தொடர்புல சில பிரச்சனைகள் காணப்படலாம். இன்று முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. களைப்பு காரணமாக, போதிய தூக்கமின்மை காரணமாக ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, சிறந்த ஒரு நாளாக இருக்கு. இன்று விரைந்து செயலாற்றுவீங்க. இதனால் உங்களுக்கு திருப்தி ஏற்படும். இன்று பயணங்களால் ஆதாயம் ஏற்படலாம். வளர்ச்சி பெறுவது உறுதி. சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில் மும்முரமாக இருப்பீங்க. பணிகளை திறன்பட மேற்கொள்வீங்க. உங்களுடைய நலன் குறித்த முக்கியமான முடிவுகள் உங்கள் துணை உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய வகையில் இருக்குது. இன்று பணவரவு அதிகமாக இருக்கக்கூடியதாகும். நிதி நிலையில் சுதந்திரமாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணத்தை நீங்கள் பாதுகாப்பான முறையில் பயன்படுத்த வேண்டியது நல்லது. ஆற்றல் மற்றும் தைரியம் நிறைந்து காணப்படும். இதனால் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. முன்னேற்றம் காண எளிதில் கிடைக்கக்கூடியதாகும். சிறிதளவு முயற்சியாயின் வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமை வெளியுலகத்தில் பளிச்சுன்னு தெரியும். இது தன்னம்பிக்கையுடன் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணிகளை மிகவும் அதிகமாக இருப்பதாகவும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகள் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீங்க. இது உங்கள் துணையை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் பணம் மிகுதியாக காணக்கூடியதாகவும் இதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. மனதில் காணப்படும் தைரியம் மற்றும் திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, சிறந்த வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சிறிய முயற்சியின் மூலம் பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் காண்பிப்பீங்க. இன்று நீங்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணி சம்பந்தப்பட்ட முக்கியமான சந்திப்பில் நீங்கள் மூழ்கி இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பில் உங்களுடைய உரையாடலை கண்டு சக பணியாளர்கள் ஆச்சரியம் அடைவாங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான முறையில் பழகுவீங்க. இதனால் மகிழ்ச்சி நிலவக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சாதகமாக இருக்குது. சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. சீரான ஆரோக்கியம் காணப்படும். தேக ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்கள் காணக்கூடியதாகும். இதற்கு உங்களுடைய மன அழுத்தங்கள் காரணமாக இருக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்க நல்ல இசை கேட்பது, திரைப்படங்கள் பார்ப்பது போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க.
எனவே திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் அமைதியும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கும். பணத்தை கையாளுவதை கடினமாக உணர்வீங்க. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் பதட்டம் காரணமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்க இதனை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களோ அல்லது தடைகளோ காணப்படும். சக பணியாளர்களுடனான தொடர்பாடல் நல்ல பலன்களை அளிக்காது. உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதனை தவிர்த்து நட்புடன் பழகுவது நல்லது. செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கு. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. முதுகுவலி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் பாராட்ட பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. செயல்திறன் மூலம் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கலாம். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான நினைவுகளை பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் உறவின் நல்லிணக்கத்தை காணக்கூடியதாகவும் பண வரவு அதிகமாக இருப்பதாகவும் பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் அதிகப்படியான ஆற்றல் காரணமாக இன்று நீங்கள் சிறப்புடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கென சில செயல்களை அமைத்து கொண்டு அதில் வெற்றி பெறுவீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிப்பீங்க. கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்கள் துணை இடத்துல நட்பான முறையில் பழகுவீங்க. இதனால் மகிழ்ச்சி நிலவக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணம் மிகுதியாக காணக்கூடியதாகவும் பணத்தை பயனுள்ள வகையில் நல்ல காரியங்களுக்கு நீங்கள் பயன் செய்வீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அசௌகரியங்கள் வழங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பராமரிக்க வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று குறைந்த பலன்களே கிடைக்கக்கூடியதாகவும் பல ஏமாற்றங்கள் காணக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அதிகமாக பணியாற்ற வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பணியாற்றும் முறையை திட்டமிட்டு அதற்கேற்றாற்போல் செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல உறவு காணப்படாது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இனிமையான வார்த்தைகளை பேச வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமுடன் நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்திற்கு பணம் செலவு செய்யக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகளுக்கு தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.